ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் ஆர்வம் மிக்கவராகவும் போட்டித்தன்மையோடும் இருக்கிறீர்கள். இது குறிக்கோளில் வெற்றி பெற உதவும். உங்கள் பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். இதை பயன்படுத்தி உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். இதற்கு உங்களது திறமையை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். காதல் உறவு ஒன்று உங்களது வாழ்க்கையை மாற்றி வாழ்க்கை மீதான பற்றை அதிகரிக்கும். துணையுடன் சிறு பயணம் மேற்கொண்டு சந்தோஷமாக இருங்கள். இது பரஸ்பரம் புரிந்து கொள்ளதை அதிகரித்து இருவருக்கு இடையிலான உறவை வலுப்படுத்திவிடும். மேலும் உண்மையான காதல் உறவில் உணர்வுகளை தயக்கமில்லாமல் பகிர்ந்து கொள்ள முடியும். ஏரிஸ் கெரியர். நீங்கள் பல விஷயங்களில் என்ன விரும்புகிறீர்களோ அது இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சந்தோஷப்படும் வகையில் வேகமாக விஷயங்கள் நடைபெறுவதால் உங்களுக்கு ஆதரவான நிலை இருப்பதாலும் நிலுவையில் இருக்கும் பணிகள் மற்றும் வேறு அனைத்து முக்கிய பணிகளையும் இன்றே முடிக்க முயற்சி செய்யுங்கள். ஏரிஸ் ஃபைனான்ஸ். உங்களது சொத்துக்களை பாதுகாக்க பெரிதான அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்களை பாதுகாக்க செய்யப்படும் செலவுகளால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். செலவு செய்வதற்கு தயங்காதீர்கள். வருங்காலத்தில் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஏரிஸ் ஹெல்த். உடல் அதிக பருமனாக இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு வரும். பருமனை குறைப்பதன் மூலம் அழகான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். வாழ்க்கையும் இனிமையானதாக இருக்கும். டாரஸ் ஓவர்வியூ. உயர்ந்தோரின் பாராட்டு மகிழ்ச்சியை தரும். சுற்றியிருக்கும் எல்லாருடைய ஆதரவும் தானாக பெறும் சிறப்பு பெற்றவர் நீங்கள். உண்மையில் ஏராளமானவர்கள் உங்களை சார்ந்திருக்கிறார்கள். உங்கள் மனதை பாதிக்கும் செயலில் ஈடுபடாதீர்கள். டாரஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் இணைந்திருக்க விரும்புவீர்கள். தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு தனிமையில் இருக்க விரும்புவீர்கள். உங்கள் அட்டவணையும் பொறுப்புகளையும் இதற்கு அனுமதி அளிக்காததால் அலுவலகத்துக்கு சற்றே தாமதமாகச் செல்ல அனுமதி பெற்று ஒரு சில கூடுதல் தருணங்களை உங்கள் துணைவருடன் செலவழியுங்கள். டாரஸ் கெரியர். இன்று நீங்கள் சமூக பணி ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்ற வாய்ப்புகள் எப்போதும் கிடைக்காது. உங்களது சமூக பணி செய்யும் விருப்பம் உங்களது குணம் மற்றும் மனம் பற்றி அனைவரையும் பேச வைக்கும். டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள் அல்லது நீங்கள் விரும்புபவர் மீது இந்த பணத்தை செலவு செய்வீர்கள். டாரஸ் ஹெல்த். சாலையில் செல்லும் போதும் இன்று மிக கவனமாக இருக்கவும். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டுவது உங்களுக்கு மட்டுமின்றி சாலையில் செல்பவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே மிதமான வேகத்தில் கட்டுப்பாட்டுடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆபத்து இல்லாத நாளாக அமையும். ஜெமினி ஓவர்வியூ. இன்று வீட்டுச் சூழ்நிலைகளில் கிரகங்கள் சில குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதனால் என்ன சொல்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள்.
இன்று நீங்கள் காண்பிக்கும் நிதானம் வீட்டு பிரச்சனைகளை தவிர்க்கும். இன்று ஏற்படும் பதற்றங்கள் கோபப்படக்கூடிய நிலையில் இல்லை. இதுவும் கடந்துவிடக்கூடியதுதான். ஜெமினி ரொமான்ஸ். இன்று உங்கள் மனக்கதவு உங்களது துணைக்காக திறந்திருக்கும். வெளிப்படையான நேர்மையான பேச்சு உறவை பலப்படுத்தும். இந்த சிக்கலான தருணங்களை நீங்கள் கையாண்டீர்கள். அதில் உங்களது மனம் திருப்தி அடையும். அதனால் உங்களது உறவு பலப்படும். ஜெமினி கெரியர். இன்று வேலை பளுவினால் களைப்பு இருக்கும். அர்ப்பணிப்பும் கடின மனப்பான்மையும் வெற்றிக்கு தேவை. பதற்றத்தை சுழுவாக எடுத்துக் கொள்ளுங்கள். முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் வளர்ச்சி நிச்சயம். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை தரும். ஜெமினி ஹெல்த். உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். நீங்கள் நோய் தாக்குதலால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் பிரச்சனை வாழ்க்கையில் இழப்பை தாங்கும் திறன் குறைவாக உள்ளதை காட்டுகிறது. இதை தவிர்க்க உங்கள் வாழ்க்கை முறையில் தகுந்த மாற்றங்களை செய்து கொள்ளுங்கள். சில பொறுப்பான வேலைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். எதிலும் ஈடுபாடு இல்லாமல் சும்மா இருப்பது பிரச்சனைகளை உருவாக்கலாம். Cancer overview. இன்று வீட்டில் இணக்கம் இல்லாதது கவலை அளிக்கும். விஷயம் செயல்கள் தவறாக ஆகும்போது அதை கவனிப்பதே உங்கள் செயலாகும். கோபப்படுவதை தவிருங்கள். கோபம் உண்டாவதால் உங்களது உறவில் பிளவை ஏற்படுத்தி அன்பை குலைக்க இது வழிவகுக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஆன உறவை பேணுவதில் கவனம் செலுத்தவும். Cancer romance. நீங்கள் தனியாளாக இருந்தால் துணையை தேடியும் நடவடிக்கையை மேற்கொள்ள நேரத்தை செலவிட வேண்டாம். நீங்கள் இதுவரை தவறான நபரை தேர்ந்தெடுத்து அதனால் மனம் வருத்தப்பட்டு வந்தீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒருவரை தேடுங்கள். உங்களது தலையை சுற்ற வைக்கும் ஒருவரை அல்லது நீண்ட நாள் உறவாக அது இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கேன்சர் கெரியர். நீங்கள் இன்று பரபரப்பாக இருப்பீர்கள். பொறுப்புகளை திறமையாக நிர்வகித்தால் மேலதிகாரி மற்றும் சக பணியாளரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பாராட்டும் வெகுமதிகளும் கிடைக்கும். கேன்சர் ஃபைனான்ஸ். வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடைய சாதகமான நேரமாக இது இருக்கும். இந்த அம்சங்களை சாதகமாக பயன்படுத்தி வர்த்தகம் மற்றும் கல்வியை விரிவுபடுத்துங்கள். உங்கள் திறமைகள் மீது நம்பிக்கை வைத்தால் நல்ல பலன் ஏற்படும். கேன்சர் ஹெல்த். இன்று உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். கடின உழைப்பும் செய்வீர்கள். இது உங்களை நல்ல மனநிலையில் வைத்திருக்கும். Leo overview. நீங்கள் தீமையாக தூண்டப்பட்டது போல உணர்ந்தாலும் வீட்டில் அமைதியை கடைபிடியுங்கள். சில சமயங்களில் ஏமாற்றங்களுக்கு பதில் அளிப்பதை விட மென்று முழுங்குவதே நல்லது. உங்களது தரப்பில் நிதானத்தை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள்.
கோபமூட்டுவதாக இருந்தாலும் அது நெருக்கமானவர்களுக்கிடையே ஏமாற்ற உணர்வை ஏற்படுத்தி அன்பை இழக்க வழிவகுக்கும். லியோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் துணையுடன் சென்று நேரம் செலவழிக்கக்கூடும். உறுதியான உறவு முறையில் இருப்பவர்கள் இணக்கத்தை அனுபவிப்பார்கள். உங்களது காதலை தெரிவிக்க இது சரியான தருணம். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் உங்களது துணையுடன் ஏன் வெளியே சென்று இன்பமாக இருக்கக்கூடாது? லியோ கெரியர். விமான போக்குவரத்து துறையில் இணைவது குறித்து கனவு காண்பவர்களுக்கு இன்று அது நிறைவேறும். அதற்கான நேர்முக தேர்வில் வெற்றி பெற்று அந்த துறையில் சேர வழிவகுக்கும். நீங்கள் சவால்களை ஏற்பதால் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களது வெற்றி அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு ஊக்கம் பிறக்கும். லியோ ஃபைனான்ஸ். சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கடினமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்களை வாங்குவதிலிருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படும். லியோ ஹெல்த். மூட்டு வலியால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். மூட்டு வலி அல்லது பிரச்சனை அதிகமாக இருந்தால் டாக்டரிடம் சென்று ஆலோசனை செய்யவும். வர்கோ ஓவர்வியூ. உங்களுக்கு நெடுநாட்களாக கவலையையும் வருத்தத்தையும் அளித்து வந்த வழக்கு சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். கவனத்தை திசை திருப்பி வந்த விஷயம் முடிவுக்கு வந்துவிடும். உணர்ச்சி பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் வாழ்க்கையை மாற்ற இது சரியான தருணம். வர்கோ ரொமான்ஸ். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணைவருடன் கருத்து வேறுபாடுகளை கொண்டிருப்பதாக சமீப காலமாக உணர்ந்து வரக்கூடும். இவை மிகச் சிறியவையாக இருந்தாலும் கூட உங்கள் இருவருக்குமிடையே உறவை பெருமளவு பாதிப்பதாக நீங்கள் நினைக்கக்கூடும். உங்கள் இருவருக்குமான உறவு முறையில் சில பகுதிகளில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை உள்ளது. வர்கோ கெரியர். சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் சொத்துக்களை வாங்கியுள்ளதால் வாழ்க்கை வசதிகரமாக ஆகியுள்ளது. ஆனாலும் உங்களது குடும்பம், நண்பர்கள் மற்றும் உடல்நிலை ஆகிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்த மறக்காதீர்கள். நீங்கள் பொருட்களை வாங்குவதற்காக சென்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும். வர்கோ ஹெல்த். உங்கள் உணவு பழக்கத்தை இன்று மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று முறையான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். லிப்ரா ஓவர்வியூ. உங்கள் எண்ணங்களில் தெளிவு ஏற்பட்டு முக்கியமான விஷயங்கள் தெளிவாகும். பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். எண்ணத் தெளிவு வெற்றி பாதையில் உங்களை கொண்டு செல்லும். லிப்ரா ரொமான்ஸ். தனி நபர் தனது திருமண ஆசையை வெளிப்படுத்துவதில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசர முடிவு எடுப்பதற்கு முன்னால் நண்பரை கலந்து ஆலோசனை செய்யுங்கள். அவசர முடிவு கூடாது. லிப்ரா கெரியர். இன்று நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பு உறுதியாக உள்ளது. உங்கள் சிறந்த பணியை தொடருங்கள். தோல்வி அடைந்தவர்களிடம் அன்பாக இருங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ்.
மேலும் பொருட்கள் வாங்கும் ஆசையால் நீங்கள் வர்த்தக வளாகத்துக்கு செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிலம், வீடு போன்றவற்றை வாங்கலாம். வருங்காலத்தில் உங்களது நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படும். லிப்ரா ஹெல்த். இன்று உங்களது உடல்நிலை நன்றாக இருக்கும். அதனால் தொடர்ந்து உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். முன்னால் இருந்த நோய்கள் மீண்டும் வராமல் இருக்க கவனமாக இருக்கவும். கவனக்குறைவால் பிரச்சனை மீண்டும் ஏற்படலாம். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று நீங்கள் பணியில் கடுமையாக உழைப்பீர்கள். சமீபத்திய வெற்றிகள் பெருமையை தரும். அதனால் சந்தோஷம் ஏற்படும். எனினும் குடும்பத்தாருடன் நேரம் செலவழிக்க வேண்டும். அது நல்ல பலனை தரும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் காதலை பற்றி வெளிப்படையாக அறிவிப்பதுடன் உயிர் வாழ்வதே அற்புதமானது என்ற உணர்ச்சி பொங்க கூறுவீர்கள். இறுதியில் பல நாட்களாக உங்கள் உள்ளத்தில் புதைந்து கிடைத்ததை இன்று நீங்கள் வெளியே கூறுவீர்கள். ஸ்கார்பியோ கெரியர். உங்களின் பணி வாழ்வை சிறப்பாக்க உங்களின் அறிவையும் புத்தியையும் உபயோகியுங்கள். உங்களின் உள் மனம் சொல்வதை நம்புங்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும். ஸ்கார்பியோ ஹெல்த். கடந்த சில நாட்களாக சிறு சிறு நோய் பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று மிக நல்ல நல்ல உடல் நலத்துடன் உள்ளீர்கள். நல்ல உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கவும். நாள் முழுவதும் டிவி முன்பு அமர்ந்து பொழுதை கழிக்க வேண்டாம். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. குடும்பத்தின் பாசப்பிணைப்புகள் ஒளிரும். இந்த நாளில் குடும்ப உறுப்பினர்களின் பிணைப்பை உணர முடியும். இன்று அவர்களுடன் இருந்து பரவசமான நிகழ்ச்சியில் ஈடுபட நினைப்பீர்கள். இந்த மகிழ்ச்சிகரமான நாட்களை என்றும் நினைவில் கொள்ளலாம். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். துரதிருஷ்டவசமாக இன்று உங்கள் காதல் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த அளவு சுவையாக இருக்காது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மட்டுமே நீங்கள் இன்று அனுபவித்து மகிழலாம். உங்கள் காதலரோ அல்லது நீங்கள் யார் மீது கண் வைத்திருக்கிறீர்களோ அவரோ இன்று உங்களை ஏமாற்றக்கூடும். ஆனால் பயப்படாதீர்கள், இது ஒரு பெரிய சிக்கலே அல்ல. சஜிடேரியஸ் கெரியர். புதிய வேலைவாய்ப்பு எண்ணம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நல்லது. வேலை தேடி அலையாத போது இந்த வாய்ப்பு வந்திருக்கலாம். புதிய வேலையின் நிறை குறைகளை ஆராய்ந்து சரியான முடிவெடுக்கவும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று உகந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் இதற்காக வரும். அதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். அக்கறை கொள்ள வேண்டும். நீங்கள் கொழுப்பு மிகுந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். முறையான உடற்பயிற்சி செய்வது, சுகாதாரமான சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வதும் உடற்பயிற்சியும் உங்கள் உடலை ஆரோக்கியமாக திகழ வைக்கும். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பு சற்று தொய்வுடன் இருக்கும். வீட்டு நிலைமை சரியில்லாமல், பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் தீர்வு ஏற்படவில்லை என்றால் அவர்களுக்கு சிறிது நேரம் கொடுங்கள். மனிதர்களிடையே எண்ணங்கள் மாறுபடுவது தவறல்ல.
மற்றவர்களுடன் சண்டையிடுவதை விட நிலைமை சரியாகும் வரை விலகி இருப்பதே நல்லது. கேப்ரிகான் ரொமான்ஸ், காதல் வாழ்வில் உங்கள் இருவருக்குமிடையே இருந்த தடைகள் விலகி நீங்கள் விரும்பும் பாதையில் செல்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள் மற்றும் உங்கள் துணைவர் எவ்வளவு அதிகமாக அவள் அவரை உங்களை விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவித்து மகிழுங்கள். கேப்ரிகான் கெரியர், குறைவான மனநிலை தொழிலில் பின்னடைவை உண்டாக்கலாம். உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். அமைதியாக இருந்து முடிவெடுங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள். கேப்ரிகான் ஹெல்த், சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சருமம் ஒளிர்வதை காண்பீர்கள். சரும பராமரிப்பில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இன்று உங்களது சுய மதிப்பு உச்சத்தில் இருக்கும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வந்தீர்கள். இதை பயன்படுத்தி தீர்க்கப்படாமல் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து விடுங்கள். தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பாராட்டுக்கள் கிடைக்கும். அக்வேரியஸ் ரொமான்ஸ், இன்று காதல் உலகில் உங்கள் காதல் உறவை மேலும் சுவாரஸ்யமானதாக ஆக்க உங்கள் துணைவர் வேண்டும் எதையும் அவர் விரும்பும் வழியில் அளிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அவரின் மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு மிகுந்த குஷியை அளிக்கும். நீங்கள் உங்கள் துணைவருக்கு எவ்வளவு அதிகமாக வழங்குகிறீர்களோ அதற்கும் அதிகமாகவே அவர் உங்களுக்கு திருப்பி அளிப்பதை காணலாம். இதனால் வரவிருக்கும் காலத்தில் உங்கள் உறவு மிகவும் வலுவானதாக இருக்கும். அக்வேரியஸ் கெரியர், பணியில் உங்கள் அர்ப்பணிப்பும் கீழ்ப்படியும் தன்மையும் பாராட்டப்படும். எனினும் பணி வாழ்வு முன்னேற கடின உழைப்பு தேவை. அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை. அக்வேரியஸ் ஹெல்த், மன அழுத்தத்தை இன்று குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் உங்கள் வாழ்க்கையையும் உடல் நலத்தையும் பாதிப்படையச் செய்யும். சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதிப்படுத்துங்கள். பைசஸ் ஓவர்வியூ, இன்று நீங்கள் குடும்பத்துடன் திட்டமிட்ட பயணத்திற்கு எதிர்பாராத தடைகள் வரலாம். அதனால் ஏமாற்றமாக உணர்வீர்கள். அதிருப்தியை அளிக்கும் சில தடைகள் மற்றும் இளைஞர்கள் ஏற்படலாம். இதில் சில நல்ல நேரங்களும் இருப்பதால் பயணம் முழுவதும் தோல்வியடையாது. ஆனால் கஷ்டங்கள் நேரிட்டால் ஆச்சரியப்படாதீர்கள். பைசஸ் ரொமான்ஸ், நீங்கள் விரும்புபவரிடம் உங்கள் காதல் உணர்வுகளை தெரிவிக்க இந்த நாள் இனிய நாள். ஆரம்பத்தில் தயங்கினாலும் அவர் உங்களுக்கு சாதகமான பதிலை வழங்குவார். மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். Pisces career, இன்று உங்கள் பணி இலக்குகளை எட்ட முடிந்தது குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். காலக்கெடுவுக்குள் பணி முடியும். மாணவர்களும் தேர்வுக்கான தயாரிப்பை முடித்து விடுவார்கள். உங்களின் கடின உழைப்புக்கு நன்றி சொல்ல வேண்டும். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். Pisces health. அதிக உடல் எடை உள்ளவர்கள் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சிறிது கவனம் செலுத்தவும். அதனால் உங்களது முக்கிய வேலைகள் பாதிக்கப்படலாம். அதிலிருந்து முழுவதிலுமாக விடுபடுவது மிக அவசியம். காரமான சத்தில்லாத உணவுகளை தவிர்க்கவும். முறையான உடற்பயிற்சி மூலம் அதிக எடை குறையும். உங்களது வாழ்க்கை முறையிலும் உணவு பழக்க வழக்கத்திலும் ஏற்படுத்தும் மாற்றம் அற்புதங்களை கொண்டு வரும்.